ஃப்ரெண்ட்ஸ், இது எதுக்கான வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபோர் மந்த்து முன்னாடி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு பொண்ணு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மூக்குத்தி குத்துன அந்த ஸ்டோரியை சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. உங்களுக்கான பதிவு தான் இது. அது ஒரு பெரிய ஸ்டோரிலாம் இல்லை, இருந்தாலும் எனக்கு நடந்த விஷயத்த நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் குத்தணுன்றதுக்காக தான் கேட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து செவன்த்து படிக்கும்போது, செவன்த்தா சிக்ஸ்த்தான்னு எனக்கு ஞா- சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ வந்து எங்கள் ஊர் சீர்காழி. ஸோ அங்கே ஸ்கூல் முடிச்சுட்டு நம்ம ஈவினிங் எங்கள் பாட்டி என்ன சொன்னாங்க, நீ ஈவினிங் ஈவினிங் வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஏன்னு கேட்டேன். மூக்கு குத்த போகிறோம் அப்படின்னாங்க. நான் மூக்குத்தி எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு எங்கள் பாட்டி வந்து குத்தி தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா நான் பாட்டி வீட்டில் தானே வளர்ந்தேன், குத்தி தான் ஆகணும்னு சொன்னாங்க. ஆனால் நான் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. எங்கள் அம்மா மூக்குத்தி குத்தலை, அதனால் குத்த வேணான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் எனக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங் வந்தேனா, வந்துட்டு அப்படியே இங்கே வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவ எங்கள் மாமாவும் பாட்டியும் போயிட்டு மூக்குத்தி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அது ஆனால் எனக்கு தெரியாது. எடுத்துகிட்டு வந்து சீர்காழியில் அந்த பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க, அது சந்துக்குள்ளார ஒரு பத்தர் இருப்பார். அவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் எனக்கு மூக்குத்தணும்னு உட்கார வச்சுருக்காங்க. பார்த்து நான் அழுவுறேன், தேம்பி தேம்பி அழுவுறேன். அவர் வைக்கவே இல்லை, ஆனால் செம்ம அழுவேன். எனக்கு வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறேன். நான் அடுத்த வருஷம் குத்திக்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். என்ன எல்லாருக்கும் மைண்ட் செட்னா ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடியே குத்தணுன்றது அது அப்போயே பண் செய்வாங்க இல்லையா? ஸோ எனக்கு பயம்னா தாங்க முடியல, வேண்டாம் அப்படின்ற மாதிரி எங்கள் பாட்டிகிட்ட நான் சொல்கிறேன். அப்புறம் எங்கள் மாமாவும், மாமா ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்போ. உட்கார வச்சு குத்து குத்துன்றாங்க. ஒரு எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட நான் அதை அழுது அழுது வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு அழுவுறேன். அப்புறம் என்னை பிடிச்சிக்கிட்டாங்க. பிடிச்சிட்டு டக்குன்னு குத்திட்டாரு. எனக்கு வலிக்காமல் குத்துங்க, அது நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது, வலிக்காமல் குத்துங்கன்னு சொன்னால் அப்புறம் குத்தி விட்டார். குத்தி விட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுவ அழுதேன். அது வலிச்சதோ வலிக்கலையோ குத்திட்டாங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் செம்மையாக அழுதேன். உண்மையாகவே அது ஞாபகப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. அந்த சிஸ்டர் கேட்டதுனால தான் அந்த பதிவு. ஏன்னா எங்கள் பாட்டி இப்போ இல்லை. ஸோ அதனால் அவங்கள நினைக்கிற மாதிரி ஒரு விஷயத்த நீங்கள் கேட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் பாட்டி தான் எனக்கு வாங்கி குத்தி விட்டாங்க. அதுதான் நான் குத்திருந்தேன். அதுக்கப்புறம் அதே தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அம்மா இங்கே அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மூக்குத்தி காணா போயிடுச்சு. காலேஜ் ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயரான்னு தெரில, காணா போயிட்டு. அப்புறம் அம்மா வந்து ஒரு மூக்குத்தி எடுத்து போட்டாங்க. எடுத்து போட்டதில் அது கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், பெருசாக எடுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் அதுதான் போட்டிருந்தேன். கொஞ்ச நாள் போட்டுகிட்டே இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணேன், கொஞ்சம் அது பெருசாக இருந்துச்சு. உடனே என்ன பண்ணேன், கல்யாணம் எனக்கு என்கேஜ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. என் தங்கச்சிக்கு அப்போ என் தங்கச்சி லவ் மேரேஜ் தானே, ஸோ அவங்க அவளுக்கு மேரேஜ் முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க வீட்டுக்கு நானும் எங்கள் அம்மாவும் போனோம். போனப்போ பார்த்தீங்கன்னா என் தங்கச்சிட்ட வந்து நான் உனக்கு வேணுமாடி இந்த மூக்குத்தி வேணுமா, ஏன்னா அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது, வேணுமாடின்னு கேட்டால் அவள் வேண்டாம் அப்படின்னு சொன்னால், இருந்தாலும் நீ வச்சுக்கோ, எனக்கு வேண்டாம், நான் வேறு மூக்குத்தி வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவள்கிட்ட அந்த மூக்குத்தி கொடுத்தேன். கொஞ்சம் லைட்டாக பெருசாக இருக்கும். எனக்கு பெருசாக இருந்தாலே எதுவுமே பிடிக்காது, எல்லாமே குட்டி குட்டியாக தான் நான் வாங்குவேன், எனக்கு அதுதான் பிடிக்கும்.
இந்த மூக்கு வாங்கும்போது கூட நான் அப்படி தான், இதை எடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு அவ்வளோக்கா அந்த அளவுக்கு பிடிக்கல. குட்டியாக சின்ன சின்னதாக இருந்தது. அது மாதிரி எடுக்கணும்னு தான் எனக்கு ஆசை. என்னோடய ஹஸ்பண்ட் தான் இது உனக்கு அழகாக இருக்குது நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி எதுனாலும் நான் சின்ன சின்னதாக தான் எடுப்பேன், அதுதான் எனக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் அது மாதிரி நடந்துச்சா, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மூக்குத்தி அதை தான் போட்டிருந்தேன். அது எல்லாமே ஒரு கல் வச்சு ஒயிட் கலரில் தான் போட்டிருந்தேன். ஆனால் அம்மா எனக்கு கொடுத்தது ஆரஞ்சு கலராக ஒயிட் கலர் சரியாக ஞாபகம் இல்லை. அப்புறம் அவ பாவம் என் தங்கச்சி போட்டுக்கிட்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு பார்த்தீங்கன்னா குட்டியாக சின்னதாக நான் கேட்டேன், சின்னதாக வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சின்னதாக எங்கள் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. அதை தான் போட்டிருந்தேன். எத்தனை வருஷமாக போட்டிருந்தேன்? ஏழு வருஷமாக போட்டிருந்தேன். இப்போ ஒரு ஒன் வீக்கா சாரி ஒன் மந்த்துக்கு முன்னாடி அக்ஷய திருதி ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அது காணா போயிட்டு, அது மூக்குத்தி காணா போல திருகாணி காணா போயிடுச்சு. ஏன்னா ரொம்ப வருஷம் ஆயிட்டு இல்லை, திருகாணி வந்து தானாக விழ ஆரம்பிச்சிச்சு, லூஸாக இருந்தது. ஸோ அதனால் அது விழுந்துருச்சு. நானும் தேடி தேடி பார்த்தேன், கிடைக்கவே இல்லை. அப்புறமா வேறு வழியே இல்லாமல் போயிட்டு எடுத்துகிட்டு வந்தோம். எங்கள் அம்மா எனக்கு மூக்குத்தி வாங்கும்போது முந்நூறுரூபா அப்படி இருந்துச்சு. லாஸ்ட்டாக எடுக்கும்போது ஐநூறுரூபா தான். ஃபஸ்ட் எடுக்கும்போது எனக்கு தெரியல, இரநூறு முந்நூறு இப்படி தான் இருந்திருக்கும். அது லாஸ்ட் டைம் எங்கள் அம்மா எனக்கு எடுத்து போடும்போது ஐநூறுரூவா தான், அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ போய் எடுத்துகிட்டு வந்தது ரெண்டாயிரம் வந்துச்சு. என்னால் எனக்கு நம்ம ஊர்னா பேரம் பேசலாம், ஜிஆர்டில் போய் என்ன பேச முடியும். அப்புறம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுதான் போட்டிருந்தேன். அப்புறம் என் தங்கச்சி வந்து எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்தா. நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது எங்கள் அம்மா கூட எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு வந்தா. அப்போ வந்து அவ ஒரு மூக்குத்தி போட்டிருந்தா. இந்த மாதிரி கிடையாது, இது மாதிரி ரெண்டு கல் வச்சது மட்டும் லைட் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இது நீட்டாக வந்திருக்குல்ல, அது லைட்டாக வந்திருக்கும், பார்க்க அழகாக இருந்துச்சு. நானாக இது மாதிரி தான் எனக்கு வந்து எடுத்து போடணுன்னு ஆசை இருந்துச்சு. ஜிஆர்டில் என்ன பண்ணாங்க, மூக்குத்தி நான் எடுக்க போகிறப்ப என்ன பண்ணாங்கன்னா, நான் இது மாதிரி போ இது எனக்கு பிடிச்சிருந்தது இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி என் ஹஸ்பண்ட்டை சொன்னேன், எடுத்து போட்டு பார்க்கலாமான்னு. அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டதுக்கு போட முடியாதுக்கா, குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும், குழந்தைங்களுக்கு காது குத்துறதுக்கு இது எடுத்துகிட்டு போவாங்க, ஸோ அதனால் பர்மிஷன் கிடையாது, கேமராலாம் இருக்கா அப்படின்ட்டா. இல்லைன்னா அப்போவே எடுத்திருப்பேன். அப்புறம் என் தங்கச்சி வந்தான்னு சொன்னேன் இல்லையா, அங்கே வந்தப்போ அவள் காட்டினா இந்த மாதிரி ரெண்டு கல் லைட்டாக வந்ததை காட்டினா. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் அது மாதிரி எடுக்கணுன்ற ஒரு மைண்ட் செட் வந்து அவள்கிட்ட நான் சொன்னேன், நான் வரேன்டி எனக்கு இது மாதிரி எடுத்து கொடு அப்படின்னு சொன்னேன். அப்புறம் ஒரு நாள் திடீர்னு சீர்காழி வந்தோம். நான் நானும் எங்கள் அம்மாவும் சீர்காழி போனோம். என் வீட்டுக்காரவங்கள்ட்ட கேட்டோம், பிடிச்சிருந்தா நீ எடுத்துக்கோன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் எங்கள் அம்மாவும் சீர்காழி எதுக்கோ போனோம். போனப்போ பார்த்தீங்கன்னா நான் எடுத்தேன். எந்த ஒரு மூணு கல் வச்சு கூட இருந்துச்சு, அது கூட போட்டு பார்த்தேன். இந்த இந்த பொண்ணு அந்த பொண்ணு சொன்னால் உனக்கு நல்லா தான்க்கா இருக்குது அப்படின்னா. ஆனால் எனக்கு பெருசாக போட்டால் பிடிக்காதுல்ல. ஆனால் என் தங்கச்சி போட்டு வந்து ரொம்ப குட்டியாக மைல்டாக இருந்துச்சு, ஆனால் சூப்பராக இருந்துச்சு அது. ஆனால் அது கிடைக்கல. ஸோ அதனால இதை தான் நான் எடுத்து போட்டேன், இது மாதிரி தான் போல இருக்கு அப்படின்னு எடுத்து போட்டேன். ஆனால் எடுத்து போட்டதுக்கப்புறம் வந்து பார்க்குறேன், என் தங்கச்சியோடதும் என்னோடதும் வேறு வேறு மாதிரி இருந்தது. சரி ஓகே மாற்றிடலாம் அப்படின்னு பார்த்தா மாற்ற முடியல. அதுக்கப்புறம் சரி மாற்றிடுவோம் மாற்றிடுவோம்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறம் என்னோடய வீட்டுக்காரவங்க என்ன சொன்னாங்க, இது உனக்கு அழகாக தான் இருக்குது, நீ மாற்ற வேண்டாம் ஹேமா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அவங்களே அழகாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, எதுக்கு நம்ம மாற்றணும்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதுதான் என்னோடய மூக்குத்தி குத்துன வீடியோ, பெருசாக எதுவும் இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்கள் பாட்டியை ரொம்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஞாபகப்படுத்திருக்கேன். நினைப்பேன் எங்கள் பாட்டியை அடிக்கடி.
இந்த விஷயத்தினால நான் யோசித்தேன், இதெல்லாம் பண்ணாங்க நம்ம பாட்டி அப்படின்னு யோசிக்க வச்சிங்க. ரொம்ப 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 நன்றி சிஸ்டர். முழுக்க முழுக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான். ஆனால் நீங்கள் கேட்டு ரொம்ப நாளாகுது. கண்டிப்பாக நீங்கள் குத்துறதுக்காக தான் கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக பொம்பளை பிள்ளைலாம் மூக்குத்தி குத்துனா தான் அழகு, ஓகேங்களா? கண்டிப்பாக குத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புல்லட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ வச்சு குத்துறாங்கன்னு நினைக்கிறேன். அது பேர் புல்லட் தான் நினைக்கிறேன். கடைங்கள்லேயே இப்போ நகை கடைங்கள்லேயே வச்சு இப்படி அழுத்துறாங்க, அப்படி டக்குன்னு இதாகிடுது. அதனால் வலியெலாம் முன்னாடி மாதிரி பத்தட்டெல்லாம் போய் நீங்கள் குத்த தேவையில்ல. இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இப்போ நிறைய வந்துருச்சு, எடுத்து போட்டுக்கோங்க. மூக்குத்தி குத்துனா தான் அழகு. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து எங்களை பார்த்துட்டு குத்தணுங்கிறாங்க. வயசே ஆயிடுச்சு. எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருக்குது, குத்திக்கணுமா குத்திக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சரி குத்திக்கம்மா அப்படின்னு நான் சொன்னேன். குத்தணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மாதிரி போட்டுக்கோங்க. எது எந்த நகை போட்டாலும் நமக்கு வந்து அந்த மூக்குத்தி போட்டால் தான் நம்ம முகமே அழகாக இருக்கும். ஸோ சிஸ்டர், நீங்கள் கேட்டதுக்கு நான் அதை பதிவு பண்ணிட்டேன். நீங்கள் போயிட்டு மூக்குத்தி குத்திட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.